தொடரும் முன்னாள் போராளிகளின் மரணம். அந்த வகையில் கடந்த 25/7/2024 அன்று ஈழம் சேகோரா என்று அழைக்கப்படும் இசைப்பிரியன் அவர்கள் மரணமடைந்திருக்கின்றார். அவர் எழுனாவின் ஆவணப்பட வரிசையின் பொறுப்பாசிரியரும் இசைப்பிரியன் என்று அறியப்பட்டவருமான ஆனா சேகுவேரா அவர்கள். இவர் கடந்த 25ஆம் தேதி ஜூலை மாதம் வியாழக்கிழமை அன்று காலமாகியிருக்கிறார். வன்னி புனித பூமி சிறுவர் இல்லத்தில் வளர்ந்து பாடசாலை படிப்பை முடித்து போராட்ட காலத்தில் நிதர்சனம் தொலைக்காட்சியில் பணிபுரிந்த இவர் 2009 பின்னர் நிமிர்வு, சமூகம் ஊடகம், எழுனா உள்ளிட்ட ஊடகங்களிலும் ஊடகவியலாளராக பணியாற்றியுள்ளார். இவர் வடபோர்முனை பயிற்சி ஆசிரியராக இருந்து இறுதியில் போரில் காணாமலாக்கப்பட்ட செஞ்சுடரின் சகோதரர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் போராளியும் ஊடகவியலாளரும் வவுனியா பிரஜைகள் குழுவின் ஊடக பேச்சாளரும் அரசியல் சமூக செயற்பாட்டாளருமான இவர் சுயாதீன ஊடகவியலாளராகவும் பத்திய எழுத்தாளராகவும் அரசியல் விமர்சகராகவும் கலைஞனாகவும் பல்துறைகளிலும் கால் பதித்துள்ளார். இசைப்பிரியன் சமூக பிரஜை மிக்க ஒருவராவார். தன்னுடைய ஊடக பயணத்தின் ஊடாக சமூகத்தில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை வெளிக்கொணர்ந்திருக்கின்றார். குறிப்பாக எழுனாவில் பணியாற்றிய காலத்தில் சமூகத்தில் பேசப்படாத விடயங்களை ஆவணப்படத்தின் ஊடாக வெளிக்கொணர வேண்டும் என்பதில் இவர் அதீத ஆர்வம் காட்டியிருந்தார். ஊடகப் பணிகளில் அர்ப்பணிப்புடன் ஈடுபட்டு வந்த இசைப்பிரியனின் இழப்பு எழுனா குழுமத்திற்கு பேரிழப்பாக அமைந்திருக்கிறது. உண்மையில் இவரின் இழப்பை முன்னிட்டு பலரும் தங்களது அனுதாபங்களை முகநூல் வழியாக தெரிவித்திருந்தார்கள். பல போராளிகளும் தங்களது கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள். ஆம், இசைப்பிரியன் நிதர்சனம் தொலைக்காட்சியில் இருந்த பொழுது அங்கு அவர் ஒரு நிகழ்ச்சியையே தனித்து வழங்கியிருந்தார். அவ்வளவு திறமையான மிகுந்த கெட்டித்தனமான ஒரு போராளியாக அவர் விளங்கியிருந்தார். தாய் தந்தை ஆதரவற்று புனித பூமி சிறுவர் இல்லத்தில் வளர்ந்து பாடசாலை படிப்பை முடித்து அப்படியே போராட்ட காலத்தில் போராட்டத்தில் இணைந்திருந்தார். இவரின் இறுதி நிகழ்வு கடந்த ஞாயிற்றுக்கிழமை வவுனியாவில் இடம்பெற்றுள்ளது. அவரின் இல்லத்தில் அன்று காலை கிரியைகள் ஆரம்பமாகி தொடர்ந்து பூத உடலுக்கு போராளிகள் நலன்புரி சங்கத்தினரால் சிவப்பு மஞ்சள் கொடி போர்த்தப்பட்டதனை அடுத்து நினைவஞ்சலி கூட்டம் இடம்பெற்றது. காணாமல் ஆக்கப்பட்டோரின் தாய்மார்களின் நினைவஞ்சலி உரையில் தங்கள் போராட்டத்துக்கு பக்கபலமாக ஒரு ஊடகவியலாளனாக நெருக்கடியான நேரத்திலும் அரணாக உடன் இருந்ததை கண்ணீருக்கு மத்தியில் நினைவு கூர்ந்தனர். தொடர்ந்து மலரஞ்சலி நிகழ்வுகளும் இடம்பெற்றது.
இதனைத் தொடர்ந்து மதியமளவில் பூதவுடல் கந்தன்குளம் இந்து மயானத்தில் நல்லடக்கமும் செய்யப்பட்டது. இறுதி நிகழ்வில் ஊடகவியலாளர்கள், அரசியல் சமூக பிரதிநிதிகள், கிராம மக்கள், உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இறுதி நிகழ்வு ஏற்பாடுகளை போராளிகள் நலன்புரி அமைப்பை சேர்ந்த முன்னாள் போராளிகள் செய்திருந்தனர். வவுனியா காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தை சேர்ந்த தாய்மார்கள், வவுனியா பிரஜைகள் குழுவினர் உள்ளிட்ட பலரும் இறுதி நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். 2009 பின்னர் புனர்வாழ்வுக்கு சென்று வந்த முன்னாள் போராளிகளின் இளவயது திடீர் மரணங்களின் தொடர்ச்சியாக இசைப்பிரியனின் மரணமும் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சுயாதீன ஊடகவியலாளராகவும் பத்தி எழுத்தாளராகவும் அரசியல் விமர்சகராகவும் கலைஞராகவும் பல்துறைகளிலும் கால் பதித்தவர். வன்னியில் புனிதபூமி சிறுவர் இல்லத்தில் வளர்ந்து பாடசாலை படிப்பையும் முடித்து நிதர்சனத்திலும் தமிழீழ தேசிய தொலைக்காட்சியிலும் பணிபுரிந்த இவர் 2009 பின்னர் பல்வேறு ஊடகங்களிலும் பணியாற்றியுள்ளார். ஆம், இசைப்பிரியனின் மரணம் எதை சொல்லி நிற்கிறது? இந்த மரணங்கள் இன்னும் நீளுமா அல்லது முடிவுறுத்தப்படுமா? காலம் எதை சுட்டி நிற்கிறது?
இரவு பகலாயோய்வு இன்றி அசைந்த காற்று நீயடா, இனத்திற்காக தினமும் பாரம் சுமந்தது உந்தன் தோழடா. நண்பனே நண்பனே தேசத்தின் சொந்தமே.